சேலம் அஸ்தம்பட்டியில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். அஸ்தம்பட்டியிலேருந்து ஏற்காடு அடிவாரம் போகிற வழியில் எஸ்பி பங்களாக்கு பக்கத்தில் ஐந்திரு மாளிகையில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ரைம் லொக்கேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் டெய்லியும் அப்டேட் பண்ணும்போது மிஸ் ஆகாமல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். விற்பனைக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் இதுதான். இந்த எல்லோ கலர் பில்டிங் தான். டோட்டலாக ஆயிரத்தி பதினஞ்சு சதுரடி. நீளம் அகலன்னு பார்த்தா ஃப்ரண்ட்டில் வந்து முப்பத்தஞ்சு அடியிலையும் நீளம் வந்து இருபத்தி ஒம்பது அடியிலையும் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. வடக்கு மேற்கு கார்னர் ப்ராப்பர்ட்டியாகவே வந்திருக்கு. இப்போ நம்ம நிற்கிறது வந்து முப்பது அடி தார் ரோடு. வடக்கு பக்கம் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி தார் ரோடு வரும். டோட்டலாக ஆயிரத்தி பதினஞ்சு சதுரடி. வீட்டுக்கு காசு கிடையாது, ஒன்லி அடிநில காசு மட்டும் சொல்கிறாங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அஸ்தம்பட்டியில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன சதுரடியிலலாம் ஃப்ளாட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷன் ஏரியாவில் இதே கண்டிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுற கூட நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடு வந்து நல்லாவே இருக்குது. இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டெமாலிஷ் கோட் பண்ணிவிட்டு நீங்கள் விருப்பப்படி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும். இந்த பக்கத்தில் இருக்கிற ஒயிட் பில்டிங் வந்து இதே கண்டிஷனில் இருந்து தான் அவங்க வந்து இப்போது ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள், உங்களுக்கு இதே கண்டிஷனில் இருந்த பில்டிங் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த grey and white colour building வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளதோட வடக்கு மேற்கு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன். உங்களுக்கு ஜட்ஜ் ரோடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னங்குறிச்சி ரோடு, இந்த சைடு ஏற்காடு அடிவார் ரோடு, எல்லாத்துக்கும் சென்டர் ஆஃப் the place இது. அஸ்தம்பட்டியில் இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கட்டின வீடெல்லாம் கிடைக்காது. ஏன்னா இந்த இடத்துல லேண்ட் காஸ்ட்டே அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இது யாருக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியல. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஆயிரத்தி பதினஞ்சு சதுரடியில் கிடைக்கிறது ரொம்ப பெருசு. குறிப்பாக டிடிசிபி அப்ரூவ்டோடவே வந்திருக்கு. நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து பழைய பில்டிங் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் அது பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.